இன்றைக்கி பெருநாள், சூப்பராக இன்னைக்கு பெருநாள் தொழுவ போயிட்டுருக்கோம்.
يقول النبي صلى الله عليه وسلم.
ஏன்னா லஞ்சுக்கு மந்தி சாப்பிடலான்னு வந்திருக்கு. ஜம்ஜம். இது ஒட்டாக்கறி. ஒட்டாக்கறி இந்த டெண்டரை பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு. ஒட்டாக்கறி மாதிரியே தெரில, அப்படி இருக்குது பீஸு. மந்தி சாப்பிட்டா இது வந்து காம்ப்ளிமெண்ட்ரி ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், ஈத் முபாரக். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி பெருநாள், சூப்பராக இன்னைக்கு பெருநாள் தொழுவ போயிட்டுருக்கோம். வாங்க நம்ம அங்கே போய் பார்ப்போம். 6:20க்கு தொழுவை. மணி வந்து கரெக்டாக இப்போ 6 மணி ஆகிடுச்சு. இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் தொழுவுறதுக்காக கட்டியிருக்காங்க இந்த கிரவுண்டு. இதான் ஃபஸ்ட்டு பெருநாள் தொழுவை இங்கே.
الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، الله أكبر، ولله الحمد.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருநாக்குன்னு எந்த சாப்பாடும் தனியாக செய்ய மாட்டாங்க. டெய்லி என்னவோ அதே மாதிரி தான் இங்கெல்லாம் போயிட்டுருக்கோம்.
يقول النبي صلى الله عليه وسلم: من صام رمضان ثم أتبعه ستا من شوال كان كصيام الدهر.
எப்போதும் போகிற ரொட்டி ஸ்வீட்டு தான். சுக்ரியா. முடிஞ்சு. இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இங்கே என்னன்னு அப்படியே காமிக்கிறேன். இங்கே அரப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெருநாள் சாப்பாடுன்னு இதெல்லாம் ஸ்பெஷலாக செய்ய மாட்டாங்க. டெய்லி ரெகுலராக உள்ளது தான். அரபிக் ரொட்டி, ஒரு ஸ்வீட்டு, அவ்வளோதான். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மதியானம் ஒரு 1:30 மணி ஆகிடுச்சு. அதான் வேலையை முடிச்சுட்டு கிளம்புறேன். எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு எங்கே வெளியே போகலான்னு ஒரு பிளானு. எல்லாத்துக்கும் லீவு. ஆனால் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அரை நேரம் தான் லீவு கிடச்சிச்சு. இருக்குது ஜம் ஜம் மந்தி. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே போய் நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து மந்தி சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு ஒரு இடம் கொடுத்துட்டாங்க. உள்ளே போகிறோம். செட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. வந்து உட்காந்தாச்சு. நீ நம்ம வந்து ஆர்டர் பண்ணலாம். பார்த்துட்டு என்ன ஃபுட்டு வருதுன்னு நம்ம சிக்கன் வந்து ஹாஃப் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒட்டாக்கறியில் கேமல் மந்தி.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மத்தியானம் ஒரு 2:30 மணி ஆகிடுச்சு. ரெஸ்டாரண்ட்டே வந்து ஃபுல்லு பார்த்துருப்பீங்க. நம்மளுக்கு இடம் கிடச்சதே இந்த இடத்துல பெருசு. சூப் எல்லாம் வந்துடுச்சு.
Mutton soup sir.
இதெல்லாம் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி அவங்களே கொடுத்துருவாங்க. This one mutton soup,
Mutton soup.
lemon sauce.
Tomato chutney, dates, pickle green chutney.
This one dates. இது வந்து பேரிச்சம்பழம். இது வந்து chilli paste, chilli sauce. Okay, thanks. சூப்லேருந்து ஆரம்பிப்போம். Mutton soup. ஆஹா, நல்லா ஃபேட்டு கொழுப்பாக இருக்குது. நல்லா இருக்குங்க, செமையாக இருக்குது. லைட்டாக இதில் வந்து லெமனை புழிஞ்சு விட்டுக்குன்னு. பெப்பரு அருமையாக இருக்குது சூப்பு.
This one camel sir.
Okay, இது ஒட்டாக்கறி.
சேர்ந்து ஆரம்பம்.
வாங்க வாங்க, கிட்ட வாங்க அப்படியே.
நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க.
நான் அது ஓடிட்டு இருக்கட்டும்.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஃபஸ்ட் நம்ம வந்து ஒட்டகத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். பிஸ்மில்லாஹிர். செம்மையாக இருக்கு. கிட்ட வாங்க. சூப்பராக வெந்திருக்கு ஒட்டகம். இந்த சாஸை போட்டுப்போம்.
ஒட்டகம் இப்படி தான் இருக்குமா?
ஆ
ஒட்டகம் இப்படி தான் இருக்குமா?
வரலைங்க, நானும் இன்னைக்கு தானே இங்கே வரேன். இந்த ஒட்டகக்கறி இந்த டெண்டரை பாருங்க, செம்மையாக வெந்திருக்கு. ஒட்டகக்கறி மாதிரியே தெரில, அப்படி இருக்குது பீஸு. சிக்கன் வந்து செம்மையாக வெந்திருக்கு.
இந்த ஒட்டாக்கறியை விட சிக்கன் மதுபி ரொம்ப சூப்பராக இருக்குது. பண்ணணும்னு வச்சிங்கன்னா மேலே பெல் இருக்குது பாருங்க, இது அழுத்தெல்லாம் வந்துடும். ஆள் பெல்லு படிச்சு இப்போ ஆள் வந்துடும். முடிஞ்சு ரெண்டத்தையும் சாப்பிட்டாச்சு. இப்போ நம்ம மந்தி சாப்பிட்டோம். இது வந்து காம்ப்ளிமெண்ட்ரி ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இது வந்து ஒரு அரபிக் டெசர்ட்டு, ஜமாத்து, அப்புறம் வந்து காவா, இது வந்து பிளாக் டீ, இது வந்து காவா, இது வந்து ஒரு அரபிக் காஃபியில் செய்கிறது. கிராம்பு பட்டெல்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். ஆஹா, அப்படிதான் இருக்குது இந்த மந்தி சாப்பாட்டுக்கும் இந்த சாய்க்கும். செம்மையாக இருக்குங்க மனுஷா. Thank you so much. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு பர்ஃப்யூம் அடிக்கிறாங்க. நல்லா வாசமாக சூப்பராக இருக்குது. சாப்பிட்டுட்டு வந்தோடனே நம்ம வந்து ஃப்ரெண்டு வந்து சவனமாக வாங்கிட்டு வந்துட்டார். இப்போ வாங்க இதை சாப்பிட்டுட்டு சொல்லிக்கிட்டு அதை நம்ம கிளம்பி வேறு இடத்துக்கு போகணும். ஒரு மாலுக்கு இருக்குது, இந்த மாலுக்கு வந்தாச்சு. இங்கே நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அங்கே தான் போகிறேன். ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்படியே வரும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுட் ஐட்டம்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா கேரளா ஃபுட்டு, ஆப்பம், மீன், நிறைய ஐட்டம் வச்சுருக்காங்க. சாம்பார் மிக்ஸு, எல்லா காய்கறியும் அதில் கட் பண்ணி ரெடியாக வச்சுருப்பாங்க. எடுத்து நம்ம குக் பண்ணுறது தான் வேலை. 1 கிலோ 11 திரம்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா டேபிள் மேட் வந்து 9 திரம்ஸ் தான் போட்டிருக்காங்க. இதில் விலை வந்து 20 திரம்ஸு. அதனால் தான் வாங்க வந்தேன், இதை எடுத்தாச்சு. அதோட கிளம்பி நம்ம ஃப்ரெண்ட் ரூமுக்கு வந்தாச்சு. நம்ம ரில்வான் பாய் நம்ம எல்லாத்துக்கும் டீ போட்டு கொடுத்தாரு. அதையும் சாப்பிட்டுட்டு அதோட நம்ம சாயந்தரம் வெளியில் போகிற வேலை இருந்துச்சு. அப்புறம் ஒரு மொபைல் ஷாப்பு போனோம், அங்கேயே வேலையை முடிச்சுட்டு அதோட கிளம்பியாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நைட்டு 10 மணி ஆகிடுச்சு. முடிஞ்சு எங்கே போயிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு ஒரு பொழுது சூப்பராக முடிஞ்சிச்சு. அதோட கடைக்கு போயிட்டு பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு வரத்துக்கு பார்த்தீங்கன்னா லேட் ஆகிடுச்சு. இதெல்லாம் நான் வீடியோ முடிச்சிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்படியே கொஞ்சம் இன்ஸ்டாகிராம்லேயே கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க, அதில் தான் கொஞ்சம் அப்டேட்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். Okay, bye.